வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், KL 29/4/2024க்கான கெஸிங் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம 28ஆம் தேதி கொடுத்த கெஸிங்கை பார்த்துருவோம்பா. 28ஆம் தேதி ரிசல்ட்டு 501 அப்படின்னு இறங்கிச்சுப்பா. 28ஆம் தேதி ரிசல்ட்டு 501. ஸோ நம்ம கொடுத்ததில் சப்போர்ட் நம்பரில் 01 அப்படின்னு கொடுத்துருக்காங்கப்பா. ஸோ இங்கே நம்பர்ஸ்லாம் மிஸ் ஆயிடுச்சு. மிஸ் ஆனாலும் நம்ம சப்போர்ட் நம்பர்னு கொடுக்குறது பாஸு 01. அதே மாதிரி பாக்ஸில் நம்ம நேற்று வின்னிங் கொடுத்தோம் பார்த்துருப்பிய. 27ஆம் தேதி ஒரு பிசி வின்னிங்கு, இன்றைக்கி 28 ஒரு பிசி வின்னிங்கம்பா. ஸோ நம்ம 27ஆம் தேதி பார்த்திங்கன்னா 4 நம்பர்ஸில் 506 506ன்னு கொடுத்தோம். அது வந்து இங்கே இறங்கிடுச்சுப்பா ஏபியில். ஸோ நமக்கு அப்படி பார்க்கையில் 01 அப்படின்னு மட்டும்தான் பாஸ் ஆகிருக்கு. சரி வாங்கப்பா, 29ஆம் தேதி கெஸிங்க பார்ப்போம். கொஞ்சம் டைமிங் இல்லை, அதனால் ஷார்ட்டாக முடிப்போம்ப்பா. கேள்வி 29/4/2024க்கான கெஸிங் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசாக பார்க்குற நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்கப்பா. ஓகேம்பா. கெஸிங்கில் ஏ போர்டில் 980 அப்படின்னு எடுத்துருக்கோம், 980ன்னு எடுத்துருக்கோம். பி போர்டில் 43 அப்படின்னு எடுத்துருக்கோம். சி போர்டில் 584 அப்படின்னு எடுத்துருக்கோம்ப்பா. ஸோ நம்பர்ஸில் 945, 948, 934 அப்படின்னு எடுத்துருக்கோம். பி போர்டு சப்போஸ் 1 வந்துச்சுன்னா 1 வச்சு 914ன்னு கூட ட்ரை பண்ணுங்கப்பா. ஸோ நம்ம 14 கொடுத்துருக்கோம். சப்போர்ட் நம்பரில் 14, 29, 34, 45, 48, 51 அப்படின்னு எடுத்துருக்கோம். ஆல் போர்டு சிங்கிள் நம்பராக 4ங்கிற நம்பரு எடுத்துருக்கோம்ப்பா. ஆல் போர்டில் பாக்ஸ், அதாவது பாக்ஸில் 4 5 அப்படின்ட்டு 245 பாக்ஸ்ன்னு எடுத்துருக்கோம்ப்பா. உங்கள் கணிப்பில் இருந்தால் மட்டும் எடுங்க, இல்லைன்னா சிங்கிளாக ட்ரை பண்ணுங்கப்பா. ஸோ நம்ம 4 நம்பர்ஸ் கணிப்பில் என்ன கிடைக்குதுன்னா 4 நம்பர்ஸில் 618, 518, 512, 890 அப்படின்னு கிடைக்குது. இதில் தான் ஏபிஎஸ் ஏபி 61, 51, 89 ஏபி, ஏசியில் 68, 58, 52, 80 அப்படின்னு எடுத்துருக்கோம்ப்பா. ஓகேம்பா, ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸோ நம்பர்ஸ் அதிகமாக விளையாடையில் அந்த சப்போர்ட் நம்பர் நம்ம கை கொடுக்கணும்ப்பா. அதாவது சப்போர்ட் நம்பர் சப்போஸ் வின்னிங் இல்லைன்னா அந்த சப்போர்ட் நம்பரு பாஸ் ஆகும். அதனால் நேற்று கொடுத்தது பாஸ் ஆகிருக்கு. பிசியில் 01 பார்த்துருப்பியா. ஓகேம்பா, ஒரு அருமையான வெற்றியுடன் சந்திப்போம். Bye, see you.